எல்லாம் வல்ல பிரகதீஸ்வரருடைய பெரும் கருணை. அடியேன் இன்றைய தினம் செருத்துணை நாயனாருடைய வரலாற்றை கூற இருக்கின்றேன். சோழ நாட்டிலே பொன்னி நதி, அதாவது காவிரி நதியானது நேரடியாக பாய்கின்ற பகுதிக்கு மருகல் நாடு என்று ஒரு பெயர் இருந்தது. அந்த மருகல் நாட்டிலே தஞ்சாவூர் சிறப்புற்ற ஒரு நகரம். அந்த நகரத்திலே வேளாண்குடியிலே அவதாரம் செய்தவர் இந்த செருத்துணை நாயனார் என்ற சிவனடியார். 63 நாயன்மார்களிலே செருத்துணை நாயனார் கொஞ்சம் மூர்க்கத்தனமாக செயல்பட்டவர். செருத்துணை நாயனார் கொஞ்சம் மூர்க்கராக செயல்பட்டவர். ஆரூர் கோயில் அவர் அந்த சிவபெருமானிடத்திலே ஆழ்ந்த பக்தி கொண்டவராக இருந்தார். ஆரூர் கோயில் புற்றிடம் கொண்டார். வன்மீகநாதர் இறைவனுடைய திருநாமம். பூங்கோயில் சிறப்பாக பாடல் பெற்ற தலம். அதோடு சேர்த்து 3 தலங்கள் அங்கே புகழ்பெற்ற தலங்களாக விளங்குகின்றன. மூவராலே பாடப்பட்ட தலங்கள் ஆகும். வன்மீகநாதர்னு சொன்ன தியாகராசர் அந்த சிவபெருமானுடைய திருவுருவமும் அங்கே சிறப்புற வழிபடப்படுகின்றது. தியாகராசரை திருமால் திருப்பாற்கடலிலே வழிபட்டார். பிறகு இந்திரனுக்கு கொடுத்தார். இந்திரன் முசுகுந்த சக்கரவர்த்திக்கு கொடுத்தான். முசுகுந்த சக்கரவர்த்தி பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்யலானார். ஒரு அற்புதம் இங்கே என்னன்னு சொன்னால், நந்தித்தேவர் நின்ற நிலையில இருந்து வழிபடுகின்றார் தியாகராஜ பெருமான். நந்தித்தேவர் நின்ற நிலையிலே இருந்து வழிபடுகின்ற பேறு பெற்ற தலம்தான் திருவாரூர். திருவாரூரிலே தியாகராஜ பெருமான். ஆழித்தேர்னு சொல்கிறோம்ல, திருவாரூர் தேரழகு, அது ஒரு பழமொழி, நீண்ட காலமாக வழங்கி வருகின்ற பழமொழி. ஆழித்தேர் தியாகராஜருடைய. இதெல்லாம் அங்கே உள்ள சிறப்பு.
திருவாரூரை பற்றி சொல்லுகின்ற பொழுது இந்த செருத்துணை நாயனார் ஏன் அங்கே சென்றார் அப்படின்னு கேட்டால், அவனை ஒழிய அமரரும் இல்லை. யார்? திருமூலர் சொல்கின்றார். அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவனன்றி மூவரால் ஆவதும் இல்லை. பாருங்க, ஒன்று ஒன்றா அடுக்கிக்கிட்டே வர்றார். ஆகையினாலே சிவ வழிபாட்டுக்கு என்று தன்னுடைய இஷ்ட தெய்வமாக திருவாரூர் சென்று வன்மீகநாதரை வழிபட்டு வந்தார். அதான் காரணம், வன்மீகநாதரை வழிபட்டு வந்தார். அப்பரடிகள் சொல்லும்போது இன்னும் அருமையாக சொல்லுவார். காலனை காலால் கடிந்தவன் அல்லவா சிவபெருமான். யம தர்மராஜன் பேரு, யம தர்மராஜன். யம தர்மத்திலிருந்து விலகி எந்த செயலையும் செய்ய மாட்டார். சிவன் சொன்னாலும் செய்ய மாட்டார், சிவபெருமானே சொன்னாலும் கூட செய்ய மாட்டார். தர்மம்னா என்ன? அந்த தர்மம்படி அவர் அவருக்கு இடப்பட்ட கட்டளையை செய்து கொண்டிருப்பார். அவரை காலால் கடிந்த சிவபெருமான் யாருக்காக? பக்தருக்காக, மார்க்கண்டேயங்கிற பக்தருக்காக தான் அதை செய்தார். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய திருத்தலத்திலே இன்று திருத்தொண்டு செய்ய வேண்டும் என்கின்ற ஆர்வத்தினாலே செருத்துணையார் அங்கே சென்றார். அப்பர் சுவாமிகளை பற்றி குறிப்பிட்டு சொன்னோம் பாரு. முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டால், அந்த பாடல் ஒரு சிறப்பான பாடல். அந்த பாடலெல்லாம் ஆரூரை சுற்றி பாடப்பட்ட பாடல்கள். சுந்தரர் அங்கே தான் இருந்தார், நிறைய பாடியிருக்கார் சுந்தரர். திருவாரூர் தியாகராச பெருமான் வன்மீகநாதர் புற்றிடம் கொண்டார். இவர்களை பற்றி நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார். அது ஒரு புறம் இருக்க, இவர் சிறந்த சிவத்தொண்டு செய்து வந்தார். என்ன செய்தார்னா, எல்லா தொண்டுகளையும் செய்வார்.
அந்த திருக்கோயிலில் என்னென்ன தொண்டுகள், சேவைகள், பணிகள் செய்ய வேண்டுமோ அதெல்லாம் சிறப்பாக செய்து வந்தார். மெழுகிடுவார், அழகிடுவார், பரகாரத்தை எல்லாம் சுத்தம் செய்வார். புற்றிடம் கொண்ட பெருமானுக்கு பூங்கோயில் அங்கே பெரிய பூவனம் இருந்தது, பூங்கா. அதில் இருந்து மலர் கொய்து வந்து மாலையாக கட்டி சிவபெருமானுக்கு போட்டு மகிழ்வார். மாலையாக கட்டி போடுறது சிவபெருமானுக்கு மலர்களினாலே அர்ச்சனை செய்வது என்பது மிகச்சிறப்பு. அபிஷேக பிரியர்னு சொல்லுவாங்க. நிறைய தண்ணீரை ஊற்றி அபிஷேகம் பண்ணுறதா சிவபெருமான், அவருக்கு பிரீதி, உடனே மகிழ்ந்து விடுவார் சிவபெருமான். அதே மாதிரி மாலை மலர்களினாலே அர்ச்சனை செய்வது. அந்த பூங்கோயிலில் அருமையான நந்தவனம் இருந்த காரணத்தினாலே அங்கே சென்று அழகான மனம் வீசுகின்ற மலர்களை கொண்டு வந்து அதை மாலையாக கட்டி சிவபெருமானுக்கு இட்டு வழிபடுகின்ற சிறப்பினை அவர் செய்து வந்தார். மற்ற பணிகளும் செய்து வந்தார். நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீ வா, நித்தலும் சிவபெருமான் ஆலயம் புக்கு புலர்வதன் மின் அழகு விட்டு மெழுக்கும் இட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்துமாடி சங்கராசய போற்றி என்றும் அலை புனல் சேர் ஆரூராய் என்று அலரானில்லே. யார் பாடுறது? அப்பர் சுவாமிகள் பாடுறார். ஆரூரா என்று அலறான் இல்லை, அலறான் இல்லை. அப்படியே சத்தம் போடு, ஆரூரா ஆரூரா ஆரூரான்னு சத்தம் போடு அப்பர் சுவாமிகள். அந்த ஆரூரிலே சிறந்த சேவையை, பணியை, திருப்பணியை, கோயிலுக்கு செய்ய வேண்டிய எல்லா பணிகளையும் செய்து வந்தார். ஒரு நாள் ஒரு நிகழ்வு நடந்தது, துயரமான நிகழ்வு. என்ன என்று சொன்னால், காடவர்கோன் கழற்சிங்க நாயனார் என்ற பல்லவ மன்னர், குறுநில மன்னர், வன்மீகநாதரை வழிபட்டு கொண்டிருந்தார். புற்றிடம் கொண்ட பெருமானை மெய்மறந்து வழிபட்டார். கண்களை மூடி தியானத்தில் இருந்து வழிபட்டார். வழிபடுகின்ற பொழுது பட்டத்தரசியாரோடு வந்திருக்கின்றார், படைகளோடு வந்திருக்கின்றார். நால்வகை படைகள் புடைசூழ பட்டத்து அரசியை அழைத்து கொண்டு வந்திருக்கின்ற அந்த கழற்சிங்கர் என்கின்ற சிவனடியார் வழிபட்டு கொண்டிருக்கின்றார். ராணியார் அவருடைய மனைவியார் மட்டும் வலதாக சென்று அங்கே மண்டபத்தில் பார்க்கின்றார். ஏராளமான மலர்கூடைகள் எல்லாம் வாசம் மனம் வீசுகின்றது. மனமானது மூக்கை தொலைக்கின்றது. அனிச்சை செயல் போல ஒரு மலரை எடுத்து முகர்ந்து விடுகின்றார். அந்த மலரை முகருகின்ற பொழுது அதை பார்த்து விடுகின்றார் அந்த செருத்துணை நாயனார். அப்படியே அவருக்கு கண்களெல்லாம் சினம் கொப்பளிக்கின்றது, சிவந்து விட்டது. என்ன செய்வது என்று அவருக்கு தெரியவில்லை. கோபமானது மீறிட்ட காரணத்தினாலே அங்கே சென்று என்ன செய்தார் தெரியுமா? அரசியாருடைய கருமையான தலைமுயிரை பிடித்து இழுத்து கொண்டு வந்து மண்டபத்திலே கிடத்தி அவருடைய மூக்கை அறிந்து விட்டார். இலக்கோன் சூர்பனகையினுடைய மூக்கை அறிந்தது போல. அரசர் விழித்து பார்க்கின்ற பொழுது அரசியார் அழுது கொண்டிருக்கின்றார். அது வேற கதை. அதான் சொன்னேன் கழற்சிங்க நாயனார். உடனே தண்டனை பத்தாத பாது, செய்த குற்றத்திற்கு கையை வெட்டி விட வேண்டும் என்று அந்த அடியார் அப்படி வெட்டி விட்டார் பட்டத்து அரசியார். ஆக செருத்துணை நாயனார் இது போன்ற செய்தி இதை செய்த உடனே அங்கே இருந்த பக்தர்கள் எல்லாம் கதற ஆரம்பித்து விட்டார்கள். ஐயோ ஐயோ என்று கதறுகின்றார்கள். இப்படி செஞ்சிட்டாரேன்னு கதறுகின்றார்கள். சிவபெருமான் அங்கே எழுந்தருளி அவருக்கு அருள் வழங்கி சிவாலயத்தம் கைலாயத்திலே அவரை இருத்தினார் என்பது வரலாறு. நன்றி, வணக்கம்.